108 ஆம்புலன்ஸ் உங்களை தேடி வந்தது. தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவமனையாக இருந்தது. அரசு மருத்துவக் கல்லூரியாக ஒரு தரம் உயர்த்தப்பட்ட பின்பு பெரிய பெரிய டாக்டருங்கெல்லாம் வந்து நம்மளை போன்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் விவசாய மக்களுக்கும் வைத்தியம் பார்க்குறாங்க. இதையெல்லாம் தந்த சின்ன மாம்பழம். அதே போல நல்ல ரயில்வே திட்டங்களை கொண்டு வந்த சின்ன மாம்பழம். சென்னை டு மொரப்பூர்ல பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து தர்மபுரிக்கு ட்ரெயினே யாரும் விடலை. யாராவது விட்டுருக்காங்களா? சென்னையில இருந்து சேலம் போகணும், சேலத்துல இருந்து தர்மபுரி வரணும். சென்னையில இருந்து தர்மபுரிக்கும், தர்மபுரிக்கும் டு சென்னை அத ஒரு ரயில்வே திட்டத்தை கொண்டு வந்தது மாம்பழ சின்னமும் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான்.
ஹலோ. ஆமாம் ஆமாம், பேசிட்டு இருக்காங்க, கூட்டத்தில் பேசிட்டு இருக்கேன்.
இப்படி நல்ல திட்டங்களை கையில் வைத்திருக்கிறோம். அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுங்க.
ஆமாம் ஆமாம், நேற்று போட்டிருந்தாங்க.
கண்டிப்பா தண்ணீருக்கு ஒரு நல்ல பிரச்சனை தீர்வை என்னால கொடுக்க முடியும். அதே சமயம் சிப்காட் வர இருக்கிறது, நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்.
மேட்டூரில், மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடம் அது.
அங்க தொழிற்சாலைகள் வந்தா நம்ம இளைஞர்களும் இளம் பெண்கள் நல்லா படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஆனா வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்க.
அவங்க மேலே நிற்கல, மேடத்தோட உறவினர்கள் மேட்டூரில் இருக்காங்க. நம்ம போகும்போது எதாச்சும் குழந்தை கிட்ட வச்சாங்க, அவ்வளோதான்.
அவர்களுக்கு நல்ல வேலை கொடுக்க முடியும். அந்த ரெண்டு பிரச்சனைக்காகவும் கண்டிப்பாக நான் டெல்லியில போய் பேசுவேன், நல்ல திட்டங்களை கொண்டு வருவேன்.
ஆமாம் ஆமாம், அதான் அதான், அது ஒரு 10 வருஷம் முன்னாடி.
எனக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்மா.
இன்னும் இன்னும் இப்போ இப்படி சொல்லுங்க. அப்போ சின்னையா வந்து எம்பியாக இருந்தார். அப்போ 2014 அந்த டைமில், அந்த காலகட்டம் 2014 பிரச்சாரத்துக்கும் போது எம்பி நின்னார்ல, அதே தர்மபுரி தான்.
சரிங்களாமா? ஏன்னா நீங்க மாம்பழத்துக்கு போடுற ஒவ்வொரு வாக்கும் நம்ம பிள்ளைகள் வருங்காலத்திற்கான வாக்கு. நம்ம பசங்களுக்கு வேற யாரும் நல்ல திட்டங்களை கொடுக்க போறது இல்ல, நம்ம தான் கொடுக்க போறோம்.
அந்த தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு.
நம்ம பாரத பிரதமர் கிட்ட கேட்கலாம். நம்ம கூட்டணியில எவ்வளவு பேர் இருக்காங்க, எல்லாரும் ஆசையா இருக்கிறாங்க நல்லதை செய்யணும்.
பாலக்கோடு, தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அது இது. அதில் மேட்டூர் ஒரு சட்டமன்ற தொகுதி, அவ்வளோதான்.
நீங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா.
ஆனால் மேட்டூர் வந்து சேலம் மாவட்டம் இருந்தாலும் தர்மபுரி தொகுதியில் வருது.
சரியாம்மா? ஏன்னா மத்தவங்க எல்லாம் ஏமாத்திட்டு இலவசத்தை கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க.
Okay sir, okay sir, thank you.
நம்ம அப்படி இல்லை, இருந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழ சின்னம் வந்து வாக்குச்சாவடி இருக்கும். நீங்க உங்க பூத்துக்கு போனீங்கன்னா அங்க ரெண்டு மிஷின் இருக்கும். முதல் மிஷின், ஃபர்ஸ்ட் மிஷின்ல 6வது இடத்துல சௌமியா அன்புமணின்னு என் பேரும் என்னுடைய போட்டோ, மாம்பழ சின்னம் இருக்கும். இந்த பட்டன் இந்த சத்தம் வந்தாதான் நீங்க வாக்கு போட்டதாக அர்த்தம். சத்தம் வரலன்னா உங்க ஓட்டு பதிவாகவில்லைன்னு அர்த்தம். நீங்க மாம்பழ சின்னத்தை பார்த்து அந்த ஓட்டை போடுங்க. மாம்பழ சின்னத்துக்கு எதிர்க்க பட்டன் அதை அமுத்துங்க. நீங்க போடுற ஒவ்வொரு மாம்பழ சின்னத்திற்கான ஓட்டும் நம்ம மக்கள், நம்மளுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலத்திற்கான ஓட்டு. அவங்க தண்ணிக்காகவோ வேலைக்காகவோ கஷ்டப்படக்கூடாது. அதற்கான ஓட்டு என்று மனதில் வைத்துக் கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்கம்மா. நன்றி, வணக்கம். நன்றி.